பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக முதல்வர் வழங்கி வரும் மகளிர் உரிமைத் தொகை நிறுத்தப்படும் அபாயம் ஏற்படும் என்று தூத்துக்குடி எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கதிரேசன் கோவில் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் திமுக மகளிர் அணியின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக ஆலோசனைகளை வழங்கினர். இதைத் தொடர்ந்து பேசிய கனிமொழி, நமக்காக உருவாக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரிகளில் நமது குழந்தைகள் படிக்க முடியாத நிலையை நீட் மூலம் கொண்டு வந்துள்ளதாக மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்தார். பாஜக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழக முதல்வர் வழங்கி வரும் மகளிர் உரிமைத் தொகை நிறுத்தப்படும் அபாயம் இருப்பதாகவும், வெள்ள பாதிப்பு நிதி, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை என எதையும் மத்திய அரசு வழங்குவதில்லை என்றும் அவர் கண்டனம் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து வஞ்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நம்ம கிட்ட இருக்க காசை வாங்கி நமக்கு மழை வெள்ளம் வரும்போது ஒரு ரூபாய் கொடுக்கல. இன்னைக்கு கூட முதலமைச்சர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், வீடு இழந்தவர்கள், விவசாயிகள், மீன் பிடிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களோட வலை அதெல்லாம் பாதிக்கப்பட்டிருந்தா, ஆடு மாடுகள் இறந்திருந்தா அத்தனை பேருக்கும் நிவாரணத்தை அறிவித்தார்கள். அந்த நிவாரண தொகையிலே ஒரு ரூபாய் கூட மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கொடுத்த காசு இல்லை. நம்ம நமக்கு இன்னும் அவங்க கொடுக்க வேண்டிய ஜிஎஸ்டி பாக்கி இருபதாயிரம் கோடி. மோடி அவர்கள் நமக்கு தர வேண்டிய பாக்கி இருபதாயிரம் கோடிக்கு மேல. இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே தான் நாம் அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அந்த ஆட்சி மறுபடியும் வந்தால் மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை முதலமைச்சர் நமக்கு தராங்க இல்லையா, அது நிறுத்தப்படும். அதை கூட கொடுக்க முடியுமான்னு தெரியாத ஒரு நிலை வந்துவிடும் என்று நம்முடைய முதலமைச்சரே சொல்லக்கூடிய அளவுக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள். வெள்ளம் வந்தால் எது கேட்டாலும் காசு கொடுக்கறதில்லை.